Hi friends, welcome to Yashikar. Mahanadhi shooting ஸ்பாட்லேருந்து இந்த ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்கமிங்லேயும் நம்ம விஜய் வந்து பிடிச்சி வச்சுருந்தார் இல்லையா ரெசார்ட், அங்கே தான் வந்து தங்குறாங்க போல இருக்குது. அந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து தான் இந்த வீடியோ வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. அப்கமிங்கில் நான் நினச்சேன், ஒரு வேளை காவேரி இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்களே, அவங்களோட ஆசையை நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவோட வீட்டில் போய் தங்குறதுக்கு ஒத்துக்குவாரோ அப்படின்ற ஒரு சின்ன ஆசை இருந்துச்சு. ஆனால் இன்னமும் விஜய் வந்து அங்கே ஒத்துக்கல போல இருக்குது போய் அங்கே தங்குறதுக்கு. அப்கமிங்லேயும் அவர் எடுத்து வச்சிருக்க அந்த ரெசார்ட்டில் தான் வந்து தங்குறாங்க. ஒரு 2 டேஸாக அங்கேருந்து தான் அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. அப்போ கன்ஃபார்மாக அப்கமிங்லேயும் அவங்க ரெசார்ட்டில் தான் தங்க போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக விஜய் வந்து ஒரு முறையாச்சும் அவங்களோட வீட்டுக்கு போய் அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்ப்பாரு அப்படின்ற மாதிரி தோணுது. கண்டிப்பாக போகணும். ஏன்னா இவ்வளோ தூரம் கொடைக்கானல் வந்துட்டு காவேரியை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்காமல் இருக்கக்கூடாது. போய் அவங்க வீட்டை, அவங்க அப்பாவை, அவங்களோட வாழ்க்கையை பற்றி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இன்னுமே காவேரி மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நம்ம சுவாமியுமே நேற்றுக்கு சென்னை வந்து கிளம்பிட்டாரு. அதே மாதிரி லக்ஷ்மியுமே நேற்றுக்கு சென்னை வந்து கிளம்பிட்டாங்க. அங்கே எடுத்துக்கிட்டாங்க இல்லையா சில்வர் ஃபால்ஸ், அநேகமாக அதுதான். ஏன்னா நான் இங்கே போயிருந்தேன், அதனால் ஞாபகம் இருக்குது. அந்த சில்வர் ஃபால்ஸ் போயிருக்காங்க. அங்கே எடுத்த ஒரு பிக்கை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கோடை வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே அழகான ஒரு பிக்கு. அதே போல் இன்றைக்கி வந்து ஷூட்டிங் சென்னையில் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பீயிங் கங்கா அப்படின்னு சொல்லி நம்ம கங்கா கேரக்டர் பண்ணுற திவ்யாவுமே போஸ்ட் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். கங்கா கேரக்டரில் இருக்க மாதிரி. கொஞ்சம் கூட டைம் இல்லாமல் அப்படியே ஷூட்டிங் டைட்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா இன்னும் 5 டேஸ் தான் இருக்குது இந்த ஷூட்டிங் முடியறதுக்கு. இந்த 5 டேஸில் எல்லாருமே அவங்களோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு வேறு வேறு ப்ராஜெக்ட் போகணும். ஜெனி கேரக்டர் பண்ணுறாங்க நம்மளோட திவ்யா. அதே மாதிரி சுவாமி நூ நேனு பிரேமா பண்ணிகிட்ருக்காரு. நம்ம லக்ஷ்மியும் அதர் லாங்குவேஜ், அதாவது மலையாளமில் வந்து ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே பிஸி ஆயிடுவாங்க. அதனால் இந்த 5 டேஸ்க்குள்ளே எடுக்க வேண்டிய இந்த அடுத்த 15 நாளுக்கான ஷூட் எல்லாமே எடுத்து முடிச்சாகணும். அதனால் ரெஸ்ட்டே இல்லாமல் ஷூட்டிங் போயிட்டுருக்கு.